அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சதீஷ்குமார் குருசாமி. இன்றைய காணொலியில நம்ம என்ன பார்க்கிறோம் அப்படின்னா, பட்டா வேண்டி பல நபர்கள் விண்ணப்பம் செய்யறோம். அந்த விண்ணப்பம் என்ன காரணத்துக்காக நிராகரிக்கப்படுகிறது என்பதே நமக்கு தெரியறது இல்ல. பட்டா எப்படி வழங்கணும்னு சொல்லிட்டு அரசாணை 210 இருக்கு. அந்த அரசாணை யாரும் பின்பற்றல. ரெண்டாவது, ஒரு மனு நிராகரிக்கப்பட்டா சம்பந்தப்பட்ட மனுதாரருக்கு தகவலை தெரிவிக்கணும் அப்படிங்கிறது அரசாணை 114 99 73 சொல்லுது. அதையும் பின்பற்றுவதில்லை. அப்படிப்பட்ட நேர்வுகளில் நாம் அதை தகவலை தெரிந்து கொள்வதற்காக ஒரு மனு எழுதுவோம். தகவல் அறியும் உரிமை சட்டம் 2005 பிரிவு 6 உட்பிரிவு 1 கீழ் ஒரு மனு தயார் செய்வோம். எந்த மாதிரி கேள்விகளை நம்ம அதுல தொகுக்கலாம் அப்படிங்கிறது அந்த காணொலி. ஏற்கனவே நம்ம நில அளவை எப்படி செய்யணும், இலவச வீட்டுமனை பட்டா எப்படி பெறணும், போலி பட்டாவை எப்படி ரத்து செய்யணும், இந்த மாதிரி பல காணொலிகளை நம்ம சேனல்ல பதிவு செஞ்சிருக்கோம். பார்க்காத நபர்கள் அதோடைய லிங்கை இந்த காணொலியின் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. சட்ட போராட்டம் பண்ணணுமா, சட்டம் சார்ந்து மனு எழுதணுமா, சட்டம் கற்றுக்கொள்ள ஆசையா, நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத நபர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. இந்த வீடியோ மற்றவர்களுக்கும் பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. சரி, ஒரு பேப்பர் எடுத்துக்கோங்க எல்லாருமே. எடுத்துட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னா, தகவல் அறியும் உரிமை சட்டம் 2005 பிரிவு 6 உட்பிரிவு 1 கீழ் தகவல் வேண்டி மனு அப்படிதான் தலைப்பு. அதுக்கப்புறம் மனுதாரர்ல நம்மளுடைய பெயர் முகவரி எழுதிக்கோங்க. பெறுநர் போட்டு எக்காரணம் கொண்டு உயர் திருன்னு இருக்கக்கூடாது, திருன்னு இருக்கக்கூடாது, திருமதின்னு இருக்கக்கூடாது. ஏன்னா பொது தகவல் அலுவலர் அப்படின்னு தான் இருக்கணும். பொது தகவல் அலுவலர். இந்த மனு எங்க கிராமம் என் மாவட்டத்திற்காக எழுதுறது மாதிரி நம்ம ஒரு யூகம் பண்ணிக்கலாம். அப்ப பொது தகவல் அலுவலர், சிவகிரி வட்டாட்சியர் அலுவலகம், சிவகிரி வட்டம், தென்காசி மாவட்டம். இது அப்படியே உங்க கிராமத்துக்கு நீங்க மாத்திக்கோங்க. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா பொருள் கட்டாயம் இருக்கணும். பொருள் என்ன இருக்கணும் அப்படின்னா, தென்காசி மாவட்டம் சிவகிரி வட்டம் துரைசாமிபுரம் கிராமத்தில் உள்ள எனது வீட்டு மனைக்கு பட்டா வழங்குவதற்கு தங்களது அலுவலக ஊழியர்கள் எடுத்த நடவடிக்கைகள் குறித்த அனைத்து தகவல்களையும் சான்றிட்ட ஆவண நகலாக வழங்க கேட்டல் தொடர்பாக நான் விண்ணப்பம் பண்ணியிருக்கேன். அதுல உங்க அலுவலர்கள் எந்த மாதிரி நடவடிக்கையை மேற்கொண்டாங்க அப்படிங்கிறத தகவலா எனக்கு கொடுங்க. ஏன்னா நான் நீதிமன்றம் போக தயாராக இருக்கிறேன்.
அப்ப நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்கும், சார் இந்த மாதிரி வாங்கி நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா, வாங்கி ஒண்ணு மனித உரிமை ஆணையத்துக்கு போகலாம், போய் நிவாரணம் தேடலாம். அதுக்கு நிறைய தீர்ப்புகள் இருக்கு. அப்படி போய் நிவாரணம் தேடினவங்க. ரெண்டாவது, நம்ம பணம் கட்டுறதுனால நுகர்வோர் ஆகிறோம், அப்ப கன்சியூமர் கோர்ட்டுக்கு போகலாம், நுகர்வோர் நீதிமன்றத்துக்கு. மூணாவதா ஒண்ணு இருக்கு, ஹைகோர்ட், உயர் நீதிமன்றத்துல போய் தீர்ப்பு வாங்கிட்டு வரலாம். இந்த மாதிரி மூணு வகையான வழிமுறைகள் இருக்கிறதுனால அப்ப நமக்கு நிராகரிக்கப்பட்டது என்ன காரணம் அப்படின்னு தெரிஞ்சாதான் நம்ம வந்து நீதிமன்றத்துக்கு போக முடியும். அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் இந்த மனு. அப்ப பொருள் எழுதியாச்சு. பார்வையில் என்ன சொல்றோம் அப்படின்னா, அந்த விண்ணப்பம் பண்ணிருப்போம்ல, இணையவழி விண்ணப்பம், அப்ப அந்த தேதியை குறிப்பிடணும். 13/1/2024 தேதி இணையவழி விண்ணப்பித்த விண்ணப்பத்தின் எண் என்னன்னு போட்டு அந்த விண்ணப்ப எண்ணை குறிப்பிடுங்க. குறிப்பிட்டு கீழே என்னன்னா கோரப்படும் தகவல்கள், அதான் கோரப்படும் தகவல்னு போட்டு ஃபர்ஸ்ட் தகவலா என்ன கேட்கிறோம், தென்காசி மாவட்டம் சிவகிரி வட்டம் துரைச்சாமிபுரம் கிராமத்தில் உள்ள எனது வீட்டு மனைக்கு பட்டா வேண்டி விண்ணப்பித்த விண்ணப்பத்தின் மனு எண் அப்படின்னு போட்டு அந்த அப்ளிகேஷன் ஐடி மனு எண் வாரியாக வரிசைப்படுத்தப்பட்ட அட்டவணை நகலை வழங்குக. மனு எண் வாரியாக வரிசைப்படுத்தப்பட்ட அட்டவணை நகலை வழங்குக. இதுதான் ஃபர்ஸ்ட் தகவல். ரெண்டாவது தகவல், பார்வையில் கண்ட பட்டா மாறுதல் விண்ணப்பம் குறித்து குறுக்கு வட்ட அளவையர் மேற்கொண்ட நடவடிக்கைகளை சான்றிட்ட ஆவண நகலாக வழங்குக. பார்வையில் கண்ட பட்டா மாறுதல் விண்ணப்பம் குறித்து குறுக்கு வட்ட அளவையர் மேற்கொண்ட நடவடிக்கைகளை சான்றிட்ட ஆவண நகலாக வழங்குக. மூணாவது தகவல், பார்வையில் கண்ட பட்டா மாறுதல் விண்ணப்பம் தொடர்பாக நில ஆவண வரைவாளர், அதாவது LRD என்று சொல்லக்கூடிய land document drafter வந்து மேற்கொண்ட நடவடிக்கைகளை சான்றிட்ட ஆவண நகலாக வழங்குக. நாலாவது தகவல், பார்வையில் கண்ட பட்டா மாறுதல் விண்ணப்பம் குறித்து முதுநிலை வரைவாளர் சீனியர் டிராப்ட்மேன் மேற்கொண்ட நடவடிக்கைகளை சான்றிட்ட நகலாக வழங்குக. அஞ்சாவதா நம்ம வந்து சொல்றோம், பார்வையில் கண்ட பட்டா மாறுதல் விண்ணப்பம் குறித்து வட்ட துணை ஆய்வாளர் சப் தாலுகா இன்ஸ்பெக்டர் மேற்கொண்ட நடவடிக்கைகளை சான்றிட்ட ஆவண நகலாக வழங்குக. ஆறாவதா ஒரு கேள்வி தகவல் என்ன கேட்கிறோம் அப்படின்னா, பார்வையில் கண்ட பட்டா மாறுதல் விண்ணப்பம் குறித்து வட்டாட்சியர் மேற்கொண்ட நடவடிக்கைகளை சான்றிட்ட ஆவண நகலாக வழங்குக. சார் இதுல வட்டாட்சியர் எதுக்கு சார் நம்ம கேட்கிறோம் அப்படின்னா, ஏற்கனவே பட்டா மாறுதல் தொடர்பாக அரசாணை 210 இருக்கு, நீதிமன்ற உத்தரவும் இருக்கு. அதுல தெளிவாக என்ன சொல்லப்படுதுன்னா, எங்கெல்லாம் மனு நிராகரிக்கப்படுகிறதோ அதன் காரணத்தை வட்டாட்சியர் தெரிஞ்சிருக்கணும். அவர் அதை ஆய்வு செய்யணும். தேவைப்படும் பட்சத்தில் அந்த மனுதாரரை கூப்பிட்டு அவரு என்ன காரணம் என்பதை தெரியப்படுத்தணும்னு சொல்லுது. அப்ப வட்டாட்சியருக்கு ஒரு மனு நிராகரிக்கப்படுகிறது அப்படின்னா வட்டாட்சியர் கட்டாயம் தெரிஞ்சிருக்கணும். அதனாலதான் நம்ம வட்டாட்சியர்கிட்ட இருந்தும் நம்ம அவர் மேற்கொண்ட நடவடிக்கைகளை கேட்கிறோம். அப்புறம் பார்வை அதாவது ஏழாவது தகவலை என்ன கேட்கிறோம் அப்படின்னா, பார்வையில் கண்ட பட்டா மாறுதல் விண்ணப்பம் குறித்து பட்டா எந்தெந்த காரணங்களுக்காக அந்த மனு நிராகரிக்கப்பட்டது, எந்தெந்த காரணங்களுக்காக மனு நிராகரிக்கப்பட்டது என்கிற விவரங்கள் அடங்கிய அனைத்து ஆவணங்களையும் நகலாக வழங்குக. என்ன காரணத்துக்காக நீங்க நிராகரிச்சீங்கன்னு சொல்லுங்க அப்படின்னு கேட்கிறோம். அடுத்து எட்டாவதாக ஒரு தகவல் கேட்கிறோம். என்ன அப்படின்னா, பட்டா விண்ணப்பம் பண்ணிடுவோம். அப்ப அந்த விண்ணப்பத்தை பார்த்த கிராம நிர்வாக அலுவலர் என்ன பண்ணுவார்னா, அதோடைய மூல ஆவணத்தை கொண்டு வாங்க, நீங்க ரிஜிஸ்டர் பண்ணிருக்கீங்களா, இல்ல வாரிசு சர்டிபிகேட் இருக்கா, எதன் அடிப்படையில் நீங்க பட்டா மாறுதல் கேட்கறீங்கன்னு சொல்லி ஆவணத்தை கேட்பார். அப்ப ஆவணத்தை கேட்கும் போது நம்ம போய் கொடுத்துருப்போம். கொடுத்த உடனே அவர் என்ன பண்ணணும்னு தெரியுங்களா? அதை வேற யாருக்கும் கொடுக்குறாரு அப்படின்னா பகிர்மான பதிவேட்டில எழுதணும். நம்மகிட்ட வந்து பெற்ற உடனே தன் பதிவேட்டில எழுதணும். ரெண்டாவது சிறப்பு பதிவேட்டிலையும் அவர் பதிவு செய்யணும். அது மாதிரி கிராம நிர்வாக அலுவலர் நேரில் நம்ம வழங்கிய நேரில், அதாவது கிராம நிர்வாக அலுவலர் மனுதாரர் வழங்கிய ஆவணங்களை பெற்றுக்கொண்டதற்கான பகிர்மான பதிவேடு, தன் பதிவேடு, சிறப்பு பதிவேடுகளில் பதிவு செய்த அனைத்து பதிவேட்டின் அனைத்து பக்கங்களின் ஒளி நகல்கள் தருக. இதுதான் இந்த பதிவேடு ஃபுல்லா எனக்கு கூடுன்னு சொல்லி கேட்கிறோம். அப்புறம் ஒன்பதாவதாக ஒரு தகவல், பார்வையில் கண்டவாறு பட்டா மாறுதல் வேண்டி விண்ணப்பித்த மனுதாரரின் மனு உள்ளிட்ட மூல ஆவணங்கள் மனுதாரரிடமிருந்து எந்த முறையில் பெறப்பட்டது? மனுதாரரிடமிருந்து நீங்க எப்படி வாங்குனீங்க ஆவணங்களை? வாங்கியிருந்தா நீங்க பட்டா கொடுத்திருப்பீங்க, வாங்கலங்க போய் தான் நிராகரிச்சிருக்கீங்க. அப்ப மனுதாரருக்கு நீங்க விசாரணை பண்ணல அப்படிங்கிறதா இதுல ப்ரூவ் ஆகும். அதனால அந்த எந்த முறையில் மனுதாரரிடமிருந்து ஆவணங்கள் பெறப்பட்டது என்பதனை காட்டும் அனைத்து விவரங்களையும் நகலாக தருக. பத்தாவதாக ஒண்ணு கேட்கிறோம். என்ன அப்படின்னா, ஏற்கனவே நம்ம சொல்லிட்டோம், ஒரு மனு மீது அரசு அலுவலர்கள் 30 நாள்ல தீர்வு காணணும். அதே மாதிரி பட்டா மாறுதலுக்கு அதான் சொல்லுது. அதாவது உட்பிரிவு அல்லாத பட்டா மாறுதலுக்கு 15 நாளும் உட்பிரிவுடன் கூடிய பட்டா மாறுதலுக்கு 30 நாளும் எடுத்துக்கிறோம்னு சொல்லுது. அந்த இடைக்கால காலத்தில் அது நிராகரிக்கப்படுகிறது என்றால் மனுதாரரை நீங்க அழைத்து அவருக்கு சம்பந்தப்பட்ட விஷயத்தை தெரியப்படுத்தணும்னு சொல்லுது. இது அரசாணை 114 சொல்லுது, அரசாணை 99 சொல்லுது, அரசாணை 73 சொல்லுது. அதையும் தாண்டி இந்த நீதிமன்ற உத்தரவு ஒண்ணு இருக்கு, WP number, writ petition number 20457/2014, 2014.
அப்படிங்கிற ஒரு தீர்ப்பு இருக்கு. அதை மேற்கோள் காட்டி நம்ம இந்த தகவலை கேட்கிறோம். எனது கோரிக்கையினை ஏற்று எனது வீட்டு மனைக்கு பட்டா வழங்குவதற்கு என்னென்ன அரசு விதிமுறைகள் தடையாக உள்ளன? என் கோரிக்கையை நீங்க ஏற்றுக்கிட்டு பட்டா கொடுப்பதற்கு அரசு வகுத்துள்ள வழிமுறைகள் அந்த என்னென்ன வழிகாட்டுதல்கள் தடையா இருக்கு, அவற்றின் ஒளி நகல்களை அரசாணை 114 99 73 மற்றும் உயர்நீதிமன்ற வழக்கு எண் WP number 20457 of 2014 இதன் கீழ் வழங்குங்க அப்படின்னு சொல்லி நம்ம கேட்கிறோம். அப்புறம் 11வது வழிகாட்டுதல் என்ன, 11வது தகவல் என்ன கேட்கிறோம் அப்படின்னா, பார்வையில் கண்ட எனது பட்டா மாறுதல் விண்ணப்பம் குறித்து கள விசாரணை மேற்கொண்ட அலுவலர், விசாரணை அலுவலர் பெயர், அவர் வகிக்கும் பதவி, விசாரணை செய்த தேதி ஆகியவற்றின் அனைத்து ஆவணங்களையும் சான்றிட்ட நகலாக கொடுங்க. யாராச்சும் ஒருத்தர் விசாரணைக்கு வந்திருக்கணும்ல, ஒண்ணு கிராம நிர்வாக அலுவலர் வந்திருக்கணும், இல்ல டெப்டி தாசில்தார் வந்திருக்கணும், இல்ல ரெவன்யூ இன்ஸ்பெக்டர் ஆரே வந்திருக்கணும். யாராச்சும் வந்திருப்பீங்கல்ல, அது யார் வந்தீங்கன்னு எனக்கு சொல்லுங்க. இதுதான் 11வது தகவல். 12வது தகவல், பார்வையில் கண்ட எனது பட்டா மாறுதல் விண்ணப்பம் குறித்து கள விசாரணை செய்து சென்ற அரசு அலுவலர் எவ்வளவு பயணப்படி அரசிடம் வந்து பெற்றார். நீங்க வந்து இப்போ வந்துட்டு போனதுக்காக பெட்ரோல் செலவு நீங்க கிளைம் பண்ணுவீங்கல்ல, அது எவ்வளவு பெற்றார் என்பது அனைத்து ஆவணங்களையும். ஏன்னா நீங்க கிளைம் பண்ணலன்னா என் இடத்துக்கு நீங்க வரலன்னே அர்த்தம். இதுதான் காரணம். அப்ப நீங்க என்ன கிளைம் பண்ணீங்களோ அதை எனக்கு கொடுங்கன்னு கேட்கிறோம். 13வதாக என்ன சொல்றோம் அப்படின்னா, யாரு வந்துட்டு போனாங்க அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறணும். அப்ப சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி திருமதி இந்திரா பானர்ஜி அவர்கள் ஒரு தீர்ப்பு பிறப்பிச்சாங்க. அனைத்து அரசு அலுவலர் பணியின் போது அடையாள அட்டை அணியணும்னு சொல்லி. அந்த வழக்கு எண் வந்து 15640 ஆஃப் 2018. அதுல அது மட்டும் இல்ல, அதை பின்பற்றி தமிழ்நாடு அரசு பணியாளர் மற்றும் நிர்வாக சீர்திருத்தத்துறை ஒரு அரசாணையை நிறைவேற்றுச்சு. 363 என்ற அரசாணை. அந்த அரசாணையின்படி அடையாள அட்டை அரசு ஊழியர்கள் பணி நேரத்தில் அடையாள அட்டை அணிந்துதான் பணிபுரிய வேண்டும் என்ற ஆணையை மதித்து மேற்படி விசாரணை அலுவலர் அணிந்துள்ள அடையாள அட்டை, வீட்டுக்கு யார் விசாரணைக்கு வந்தாங்கல்ல பட்டா மாறுதல் சம்பந்தமாக, அந்த அரசு அலுவலர் அணிந்துள்ள அடையாள அட்டையின் ஒளிநகலை கொடுங்க. எனக்கு வேற யாருக்குள்ளயும் தேவையில்லை, யார் வந்துட்டு போனாங்களோ அதை மட்டும் கொடுங்கன்னு தான் நம்ம கேட்க போறோம். நான் வேற யாருக்குள்ளயும் கேட்பேன், நீங்க மூன்றாம் நபர் தகவல், தனிநபர் தகவல்னு சொல்லுவீங்க. யார் வந்தாங்களோ அதை மட்டும் கொடுங்க அப்படின்னு. 14வது கேள்வி தகவலாக, பார்வையில் கண்ட எனது பட்டா மாறுதல் விண்ணப்பம் குறித்து விசாரணையின் முடிவில் தமிழ்நாடு அரசு ஒழுங்கு நடவடிக்கைகள் விதிகள் 1973 விதி 20 பின்பற்றி அந்த விசாரணை அலுவலர் சமர்ப்பித்த இறுதி அறிக்கையின் ஒளி நகல்கள் கொடுங்க. விசாரணையில விரிவான ஒரு அறிக்கை கொடுத்திருப்பார்ல, அந்த அறிக்கையை கொடுங்கன்னு கேட்கிறோம். அப்ப 15வது ஒரு தகவலாக, பார்வையில் கண்ட எனது பட்டா மாறுதல் விண்ணப்பம் குறித்து குறித்த விசாரணைக்கு வழங்குவதற்காக என்னை நேரடியாக விசாரணைக்கு ஆஜராக வேண்டி அழைப்பாணை எதுவும் கொடுத்தீங்களா? ஏற்கனவே சொல்லியிருக்காங்க, ஒரு வருவாய்த்துறை வந்து கட்டாயம் அழைப்பாணை கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அப்ப நீங்க என்ன பண்ணணும், எனக்கு அழைப்பாணை கொடுத்துருக்கணுமா இல்லையா? அப்படி நான் ஆஜராகணும்னு நீங்க சொன்னீங்கன்னா அழைப்பாணை கொடுத்திருந்தா நான் ஆஜராகி என் தரப்பு வாதத்தை நான் சொல்லியிருப்பேன். நீங்க அதை கேட்காமயே நிராகரிச்சிருக்கீங்க. இப்ப இது இந்திய அரசியலமைப்பு சாசனத்துக்கும் இந்திய இறையாண்மைக்கும் எதிரான செயல். சட்டம் அனைவருக்கும் சமம் என்பது நீங்க பின்பற்றல அப்படிங்கிறத இதுல நம்ம சொல்றோம். அப்ப அழைப்பாணையும் ஒளிநகல் கேட்கிறோம். அப்புறம் 16வதாக ஒரு தகவல் கேட்கிறோம். என்ன தகவல் கேட்கிறோம்? மேற்படி எனது பட்டா மாறுதல் விண்ணப்பம் குறித்து வாய்மொழியாகவோ இல்ல கடிதம் மூலமாகவோ எழுத்து மூலமாக யாராச்சும் ஆட்சேபனை தெரிவித்திருந்தால் அந்த கடிதத்தினும் ஆட்சேபனை மனுவையும் ஒளிநகலாக வழங்க வேண்டுகிறேன். இது 16. 17வதாக ஒண்ணு கேட்கிறோம். அரசு அலுவலர் தனது பணி நேரத்தில் இல்லாமல் வேறு எங்காவது பணி நிமித்தமாக சென்றாலோ அல்லது விடுமுறையில் சென்றாலோ அதன் விவரத்தை கட்டாயமாக நடமாட்ட பதிவேட்டில் அவர் மூவ்மெண்ட் ரெஜிஸ்டர் என்று சொல்லக்கூடிய நடமாட்ட பதிவேட்டில் அவரு பதிவு செஞ்சிருக்கணும். ஆகையால் நான் விண்ணப்பம் செய்த நாளிலிருந்து இன்றைய நாள் வரைக்கும் எனது மனுவை விசாரணை செய்த விசாரணை அலுவலர் அவருடைய மூவ்மெண்ட் ரெஜிஸ்டர் நடமாட்ட பதிவேட்டை காண்க அப்படின்னு சொல்லி நம்ம கேட்கிறோம். இந்த 17 கேள்விகள் தகவல்களை நீங்க வாங்கி நம்ம பார்த்தோம்னா கட்டாயம் நமக்கு சாதகமா தான் இருக்கும். இதுதான் தகவல். ரொம்ப சிம்பிள் தகவல் அறியும் சட்டம். நீங்க ரொம்ப கம்பசூத்திரம்லாம் கிடையாது. நீங்க என்ன தேவையோ அதை நீங்க அப்படியே எழுதுறீங்க, எழுதி கேட்கலாம். மேலும் இதுபோல் ஒரு சட்டம் சார்ந்த ஒரு பதிவு காணொலியில் நம்ம சந்திக்கலாம். நான் உங்கள் சதீஷ்குமார் குருசாமி. நன்றி.